மாம்பலம் ஸ்ரீ கோதண்டராம பெருமாள் சன்னதி குரோதி வருட பிரம்மோற்சவம் 9ஆம் திருநாள் இன்று காலை தீர்த்தவாரி பல்லக்கு மட்டையடி உற்சவம். நேற்று இரவு ஸ்ரீராமரும் சீதாதேவியும் சைனாதிவாசம் கண்டுருளி இன்று அதிகாலை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி நிஜவேஷம் மறைத்து திருவாய் மோதிரம் தேடி அருள்தலுக்காக கிண்ணிபிக்ஷை திருக்கோலம் 9 போர்வைகளை சாற்றிக்கொண்டு தனது வேஷத்தை மறைத்து எழுந்தருள்கிறார். கங்கை கொண்டான் மண்டபத்தில் போர்வைகள் களையப்பட்டு நிஜவேஷம் தெரிந்து பின்பு சன்னதிக்கு திரும்புக்கால் ஆகும்போது சீதாதேவியுடன் விவாதோத்சவம், சம்வாதோத்சவம், அதாவது மட்டையடை உற்சவம் நடைபெற்று பின்பு ராமரும் சீதையும் சமாதானமாகி தீர்த்தவாரி கண்டோரில் இருக்கிறார்கள். 9ஆம் நாள் காலை தீர்த்தவாரி பல்லக்கு.